Hi friends, welcome to Lohima Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுகீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ஸ்டைலில் நான் சிம்பிளாக எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆஃப் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துட்டேன். இப்போ கடுகு உளுந்துல நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இப்போ ஒரு நாலு கருவேப்பிலை எல்லாம் அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தோடனே ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. நம்ம இப்போ இப்போ நம்ம கீரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கட்டு கீரை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி இப்போ நம்ம சேர்த்துடலாம். கீரை நல்லா தண்ணி விடக்கூடாது. நம்ம கீரையிலே நல்லா தண்ணி விடும். அந்த ஆவிலே வேக வச்சோம்னா பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம அந்த ஆவியிலே வேகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ கீரை வதங்கி வரும்போதே நம்ம வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து உப்பு கம்மியாக சேர்த்தாலே வந்து கரெக்டாக தான் இருக்கும். நிறைய சேர்த்துட்டா அந்த ஃப்ளே என்ன சொல்கிறது டேஸ்ட்டே மாறிடும். பாருங்கள் கீரையிலே எவ்வளோ தண்ணி விடுது. இப்போ வந்து ஒரு மூடி போட்டுக்கலாம். அது ஆவிலே வெ வெந்து வரட்டும். இப்போ கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு. பாசிப்பருப்பு வந்து ஒரு கப் அளவு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் கீரையில் சேர்த்துடலாம். இப்போ பருப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டோம். அதே கப்பில் வந்து பாதி அளவு வந்து துருவுன தேங்காய் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதாங்க, நம்மளுடைய நம்மளுடைய கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பொரு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். Okay, thank you.